மிதுனம் மிதுன ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானமான பன்னிரெண்டாம் இடத்தில் சஞ்சாரம் பண்றாருங்க. அதே பன்னிரெண்டாம் இடத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ராசிக்கு மூன்றாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவானும் சேர்க்கை பெறுகின்றார். ஓகேங்களா? இந்த நேரத்தில் வந்து நீங்கள் தூர தேச பயணங்கள் போகிறதுக்கான மூமெண்ட் எல்லாம் பண்ணுவீங்க. அரசு சம்பந்தமான சில விரயங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? எதனால் அப்படின்னா எப்படின்னா நீங்கள் ஒரு தொழில் அதிபராக இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன சின்னதாக பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, இன்கம் டேக்ஸ் கட்டுறதுக்கான சிறு சிறு பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கணக்கு வழக்குகளை கரெக்டாக பார்த்துக்கோங்க. விரயஸ்தானமான பன்னிரெண்டாம் இடத்துல வந்து ராசி அதிபதி சஞ்சாரம் பண்ணுறதுனால இந்த டயத்தில் செலவுகள் வந்து ரொம்ப கவனமாக பார்த்துக்கோங்க. எதனால் அப்படின்னா இந்த வாரம் வந்து வரவுகளுக்கு மீறி செலவுகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. ஓகேங்களா? அப்போது எந்த செலவுகள் நம்ம முக்கியமாக வேணும், எது மாதிரியான செலவுகள் நம்ம கரெக்டாக பண்ணணும் அப்படிங்கிறத வந்து கரெக்டாக பிளான் பண்ணி நீங்கள் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செலவுகள் உங்களுடைய கட்டுக்குள் இருக்கும். ஓகேங்களா? இந்த வாரத்தில் டபுள் நைன் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வாரம் உங்களுக்கு சக்ஸஸான வாரமாக மாறும்.